ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கிரக போற்றி. மகர ராசி நேயர்களுக்கு வணக்கம். மகர ராசி காலப்புருஷ சக்கரத்தின் பத்தாம் இடம், கர்மஸ்தானம், ராஜ்யஸ்தானம். உத்திராடம் ரெண்டு மூணு நாலு, திருவோண நாலு பாதங்கள், அவிட்டம் ஒன்று ரெண்டு அடங்கிய ராசி மண்டலம். உத் இந்த வீடியோ பதிவில் மகர ராசிக்கு வந்து லக்கண ரீதியாக சில பலன்கள் சொல்கிறாங்க. நீங்கள் ஒவ்வொருத்தரும் லக்கணத்தில் பிறந்திருப்பீங்க. மகர ராசியில் பிறந்தாலும் ஒவ்வொரு ஒவ்வொரு லக்கணத்தில் பிறந்திருப்பீங்க. அது போக வந்து உங்களுக்கு வந்து ஒன்பதாம் தேதியிலிருந்து ஒம்பது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒரு பன்னெண்டு நாளைக்குமே மூணு நட்சத்திரத்துக்கு வந்து யோகமான நாட்களை சொல்கிறேன். குரு பலம் உள்ள, யோகம் உள்ள, அதிர்ஷ்டம் உள்ள நாட்களை சொல்கிறேன். அது வந்து உங்களுக்கு கொஞ்சம் சிறப்பாக இருக்கும். முக்கியமான காரியத்தை நீங்கள் செஞ்சுக்கலாம். அன்றைக்கி வந்து அதிர்ஷ்டத்தை எதிர்பார்க்கலாம். நட்சத்திரத்தின்படி தான் சொல்கிறேன். மூணு நட்சத்திரத்துக்குமே உத்திராடம், திருவோணம், அவிட்டம், இந்த மூணு நட்சத்திரத்துக்குமே யோகமான நாட்கள் ஒன்பதாம் தேதியிலிருந்து. சரியா? நான் ஒன்றாம் தேதியிலேருந்து போடலாம் பார்த்தேன். வீடியோ நிறைய மற்ற இதெல்லாம் மற்ற க தலைப்பில் வீடியோ போட்டுட்டேன். கொஞ்சம் வேலை நெருக்கடி. இருபதாம் தேதி வரைக்கும் போட்டுட்டு அதுக்கடுத்து இருபத்தொன்னாம் தேதியிலேருந்து முப்பதாம் தேதி வரைக்கும் போடுறேன். ஏன்னா இது ஏற்கனவே நான் ப்ராமிஸ் பண்ணியிருந்தேன், போன பழைய வீடியோலாம் சொல்லியிருந்தேன். செப்டம்பர் மாதம் முழுதும் உங்களுக்கு வந்து முப்பது நாளுக்குமே வந்து யோகமான நாட்களை மூணு நட்சத்திரத்துக்கு சொல்கிறேன்னு. பட் இடையில இந்த விநாயகர் சதுர்த்தி பூஜையெல்லாம் வந்ததுனால கொஞ்சம் ஸ்கிப் ஆயிடுச்சு, அதுக்கு மன்னிச்சுக்கோங்க. ஒன்பதாம் தேதியிலேருந்து போடுறேன். சரியா? ஒம்பது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆவணி இருபத்தி நாலு திங்கக்கிழமையிலேருந்து உங்களுக்கு யோக நாட்கள் என்னென்னு சொல்கிறேன். அதுபோக லக்கண ரீதியாகவும் சில பலன்களை சொல்லிவிட்டு உங்களுக்கு அந்த யோகா நாட்களை வருஷப்படுத்துகிறேன். தொடர்ந்து பாருங்கள். அந்த யோகா நாட்கள் வந்து முக்கியமானது. குருவோட அனுக்கிரகம் இருக்கும், குரு பலம் உள்ள நாட்களாக இருக்கும். வேத ஜோதிடத்தில் பஞ்சாங்கத்தின்படி நான் எடுத்து நட்சத்திரத்துக்கு சொல்கிறேன். தொடர்ந்து பாருங்கள். நிறையா கண்டென்ட் போடுறேன் மகர ராசிக்கு, அப்பப்போ அப்டேட் பண்ணுறேன். நீங்கள் வந்து இப்போ இந்த ஏழரை சனி தாக்கத்தில் இருக்கிறீங்க. சனி பகவான் வக்கர நிலையில் இருக்கிறாரு நவம்பர் பதினஞ்சு வரைக்கும். அதுக்கு அங்கிட்டு நேர்கதியில் பயணமாயிருவார். இப்போதைக்கு பரவாயில்ல, பூரட்டாதி ஒன்றாவது பாதத்தில் தான் இருக்கிறாரு. ராசிக்குன்னு எடுத்துட்டோம்னா கிரக நிலைகள் நல்லா தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆறாம் இடத்துல செவ்வாய், ஒன்பதாம் இடத்துல சுக்கிர கேது குரு பார்வையில் இருக்கிறாரு. அடுத்து பத்தாம் இடத்துக்கு வந்துடுவார். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ராசிக்கு எட்டு ஒம்பது அதிபதிகள் பரிவர்த்தனை ஆக போகிறாங்க. உங்களுக்கு வந்து பதினாறு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி ரெண்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் ராசிக்கு நல்லாயிருக்கும். எட்டு ஒம்பதுக்கு அதிபதிகள் பரிவர்த்தனை ஆகிறதுனால நல்லாயிருக்கும். சூரியனும் புதனும் பரிவர்த்தனை யோகத்தில் இருப்பாங்க, சிறப்பாக இருக்குது. இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு பின்னாடி புதன் வந்து ராசிக்கு ஒன்பதாம் இடத்துக்கு போயிட்டாருன்னா கூடுதல் சிறப்பு தான். ஸோ உங்களை அப்படி பார்க்கும்போது ராசிக்கு ஒம்பது பத்து பதினொன்றாம் இடங்கள் மிக சிறப்பாக இருக்கும். சரியா? அருமையான அமைப்பாக இருக்கும். தர்ம கர்ம ஸ்தானங்களும் லாபஸ்தானங்களும் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. விரயம் இருக்கும், கொஞ்சம் செலவாக கட்டுப்படுத்திக்கோங்க. என்ன ஒரு பக்கம் தொழில லாபம் எல்லாமே இருக்கும். சரியா? மனவுக்கு நிறைவாக இருக்கும். இருந்தாலும் விரயம் ஒரு பக்கம் இருக்கும், விரயத்தை குறைச்சிக்கோங்க. கூடுதலாக வந்து ராசிக்கு ஒன்பதாம் இடத்துலையும் செவ்வாய் பார்வை இருக்கிறதுனால தகப்பனார் வழியிலும் சில இடையூறுகள் வரத்தான் செய்யும். தகப்பன் வழி ஒரு முறையில் சில கசப்புகள் இருக்கும், அதெல்லாம் மறந்து நல்லபடியாக இருங்க, விட்டு கொடுத்து போங்க. ராசியும் செவ்வாய் பார்க்குறாரு. சரியா? கொஞ்சம் உணர்ச்சி வசப்படுவீங்க, டென்ஷன் ஆவீங்க. குரு பார்வை இருக்கிறதுனால நிலைமை கட்டுக்குள்ளே இருக்கும்.
பொறுமையாக இருங்க, சரியா? பதட்டப்படாதீங்க. சில நேரங்களில் வந்து என்ன செய்யணும்னு ஒரு மாதிரியாக இருக்கும், இறுக்கமாக இருக்கும். அந்நேரத்தில் ரிலாக்ஸ் ஆகிருங்க, சரியா? ஒரு நெருக்கடியோட வேலையை பார்க்காதீங்க. ஒரு நாள் லீவ் எடுத்தால் பரவாயில்ல, ஒரு நாள் ஓய்வு கொடுத்தா கூட பிரச்சனை இல்லை. நல்லா இருக்குது. நல்லா இருக்கும்போது நம்ம வந்து நல்லா இருக்கணும். நேரங்காலம் சரியாக இருக்கும்போது நம்ம வந்து மனதையும் உடலையும் நல்லபடியாக வச்சுக்கிட்டோம்னா அந்த பலன்களை வந்து பரிபூர்ணமாக அனுபவிக்கலாம். நிறைய பேர் இங்கே தான் கோட்டை விட்டுருதாங்க. நேரங்காலம் நல்லா வரும்போது அதை அனுபவிக்க மனதையும் உடலையும் தயார்படுத்த மாட்டாங்க. அதனால் அவங்களால அதை வந்து பரிபூர்ணமாக அனுபவிக்க முடியாது. இந்த பிரபஞ்சத்தில் பிறந்ததை அனுபவிக்கதாங்க, நல்ல பலன்களை அனுபவிக்கணும். அது ஒரு இறைவனர்களால் அது வந்து எல்லாத்துக்கும் ஒரு பெரிய வரப்பிரசாதம், சரியா? அனுபவிக்கணும். பழைய சோறு குடித்தாலுமே, பழைய சோறு வெங்காயத்தை வச்சு சாப்பிட்டாலுமே திருப்தியாக மனநிறைவோடு சாப்பிடணும். அதுதான் நல்ல பரிபூர்ணமான வாழ்க்கை. அதனால் இப்போதைக்கு உங்களுக்கு நல்லா இருக்குது. அடுத்தடுத்து நல்ல நிலைமைக்கு வருது மகர ராசிக்கு. செவ்வாய் பார்வை பன்னெண்டாம் இடத்துக்கும் ராசிக்கு இருக்கிறதுனால பதட்டம் இருக்கும், அலைச்சல் இருக்கும், டென்ஷன் இருக்கும். அதெல்லாம் ஓரளவு குறைச்சிக்கோங்க. மனதளவில் நீங்கள் தயார் பண்ணி இருங்க. வீடியோ போடுற நோக்கமே அதனால தான். நான் அப்பப்போ வீடியோ போடுறது எதுக்கு, இப்படி இப்படி இருக்குது, நீங்கள் கொஞ்சம் மாறி இருங்க அப்படின்னு சொல்லுவேன். கொஞ்சம் மனதை வந்து ஒருமைப்படுத்திக்கோங்க, பதட்டப்படாதீங்க. பதறிய காரும் பாறையும் சிதறும்பாங்க, கவனமாக இருங்க. ரெண்டாம் இடமும் கொஞ்சம் சரியில்லை, சரியா? ரெண்டாம் இடமும் கொஞ்சம் சரியில்லை. பதினாறாம் தேதிக்கு மேலே சரியாயிரும். இன்னும் ஒரு வார காலம்தான் இருக்குது. பதினாறாம் தேதிக்கு மேலே ரெண்டாம் இடம் வலுப்புறதுனால உங்களுக்கு வந்து குடும்பத்தில் ஒரு ஏற்றம் இருக்கும், பேச்சுவார்த்தையில் ஒரு நிதானம் இருக்கும், கையில் காசு பணம் தாராளமாக புழங்கும், நல்ல விதமாகவே பார்க்கப்படுகிறது. சரி நேயர்களே, இப்போ லக்கண ரீதியாக சில வார்த்தைகளை சொல்லிவிட்டு நான் வந்து அந்த யோகா நாட்களை வருஷப்படுத்துகிறேன் மூணு நட்சத்திரத்துக்கும். இப்போ லக்கண ரீதியாக எடுத்துட்டோம்னா மேச லக்கணம். மேச லக்கணத்துக்கு நல்லா இருக்குங்க, சிறப்பாக இருப்பீங்க, தைரிய வீரிய காரியமாக இருப்பீங்க, தொட்ட காரியம் தொடங்கும், காரிய அனுகூலமாக இருக்கும். உத்தியோகத்துக்கு போகிறவங்களுக்கும் மிக சிறப்பாக இருப்ப இருப்பீங்க. பிள்ளைகள் விஷயத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். அதுபோக அரசு சம்மந்தப்பட்ட துறை துறையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும், சரியா? அரசியல்வாதிகளாம் நல்ல விதமாக பார்ப்பீங்க. தொழில் பண்ணுறவங்களுக்கும் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது, சரியா? தொழில் பண்ணுறவங்க வியாபாரிகளுக்கும் நல்ல விதமாக இருக்குது. இருந்த போதிலும் வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உத்தியோகத்துக்கு போகிற ஆண்கள் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வேலை நெருக்கடி கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். உத்தியோகத்தில் கொஞ்சம் கவனமாக பாருங்கள். அதுபோக வந்து தகப்பனார் விஷயத்தில் சில பிரச்சனைகள் சந்திக்கக்கூடும். மேச லக்கணத்தில் பிறந்தவங்க கவனமாக பார்த்துக்கோங்க. தொழிலையும் வந்து ஸ்ட்ரெஸ் இருக்கும், தொழிலில் வந்து ஓயாத ஸ்ட்ரெஸ் இருக்கும். அதனால் மேச லக்கணத்தில் பிறந்தவங்க உத்தியோகம் தொழில் பண்ணுறவங்க வியாபாரம் பண்ணுறவங்க கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. அடுத்து வந்து ரிஷப லக்கணம். ரிஷப லக்கணத்துக்கு வந்து பதினஞ்சாம் தேதிக்கு மேலே மிகச்சிறப்பாக இருக்கும், சரியா? செப்டம்பர் பதினஞ்சுக்கு மேலே மிக அருமையாக இருக்கும். இருந்த போதிலும் இப்போதைக்கு உங்கள் பேச்சில் ஒரு நிதானம் இருக்கணும். அவசரப்பட்டு பேசாதீங்க, ஒரு கவனமாக பேசுங்க. பேச்சில் வந்து வார்த்தைகளை கொட்டிடாதீங்க, சுடுசுடு சொல்லாதீங்க. குடும்பத்தில் வந்து குடும்பம் நல்லா இருக்கும், தாயோட அன்பு இருக்கும், உயர்கல்வி படிக்கிற மாணவர்கள் நல்லா படிப்பீங்க. தொழில் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அதுபோக வந்து லாபம் நல்லபடியாக இருக்கும், சரியா? தொழில் வியாபாரத்தில் லாபம் சிறப்பாக இருக்கும். பிள்ளைகள் விஷயத்தில் நல்ல ஒரு ஏற்றமாக பார்க்கப்படுகிறது. மற்றபடி நல்லா இருக்குது. ரிஷப லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு நல்லா இருக்குது. என்ன குடும்பத்தில் கொஞ்சம் அனுசரித்து போங்க, விட்டு கொடுத்து போங்க, அது பெரிய விஷயம். விட்டு கொடுத்து போகிறது தான் வாழ்க்கையில் பெரிய விஷயம். அதை பண்ணிட்டீங்கன்னா ரிஷப லக்கணத்தில் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. மிதுன லக்கணம் கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்ட நிலை தான் இருப்பீங்க, டென்ஷனாக இருப்பீங்க, பத பதட்டத்தோடு இருப்பீங்க. பதட்டத்தை குறைச்சிட்டிங்கன்னா பாதி வெற்றி. குடும்பத்தில் கொஞ்சம் இணக்கம் இருக்காது, சரியா? குடும்பம், கணவன் மனைவி உறவு, இதில் கொஞ்சம் இணக்கம் இருக்காது. நண்பர் விஷயத்திலும் சரி, சொந்த பந்த விஷயத்திலும் சரி, கொஞ்சம் சண்டை சச்சரவில் தான் இருப்பீங்க. கவனமாக பார்த்துக்கோங்க. வெளிவட்டார பழக்க வழக்கங்களை கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. அக்கம் பக்கத்தில் அனுசரித்து போங்க. மிதுன லக்கணத்துக்கு கொஞ்சம் சுப செலவு இருக்க தான் செய்யும். இருந்த போதிலும் தாயாரோட அன்பு இருக்க தான் செய்யும். பதினஞ்சாம் தேதிக்கு மேலே நல்லாயிருக்கும். அதிர்ஷ்டம் கை கொடுக்கும். செப்டம்பர் பதினஞ்சுக்கு மேலே நல்லா இருக்கிற ஜாதகம். இருந்த போதிலும் ஆள் தைரியமாக வீரியமாக காரியமாக இருப்பீங்க. காரிய அனுகூலம் இருக்கும். ஆள் கபடியாக இருப்பீங்க. அடி கொடுத்தாலும் பிடி கொடுக்க மாட்டீங்க. கழுவுறு மலர் நலவுறு மீனாக இருப்பீங்க. அரசியல் சம்மந்தப்பட்ட வியாபாரம் அரசாங்கத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்லபடியாக பார்க்கப்படுகிறது. ஓகே, அடுத்து வந்து கடகலக்கணம். கடகலக்கணம் கடகலக்கணத்துக்கு வந்து நல்லா இருக்குங்க. பேச்சால் நல்லா இதையும் சாதிப்பீங்க. பேசி பொழைக்கிறவங்களுக்கு நல்லாயிருக்கும். அரசு வேலை சம்மந்தப்பட்டவங்களுக்கு மிக சிறப்பாக பார்க்கப்படுகிறது. கூலி தொழில் பண்ணுறவங்களுக்கு நல்லாயிருக்கும். நிறைய பேர் சொல்கிறாங்க, சாதாரண வேலையை பார்க்க மாட்டேங்க, சொல்ல மாட்டேங்கிறீங்க சார்ம்பாங்க. நான் சொல்லுவேன், நான் ஒரு அப்சர்வேஷனில் நிறைய சொல்லுவேன். ஏகப்பட்ட தொழில் வேலைகளை சொல்லிட்டு தான் இருப்பேன். அது மாதிரி இந்த கடகலக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு தினசரி கூலி வேலை பார்க்குறவங்களுக்குலாம் மிக நல்லாவாக பார்க்கப்படுகிறது. நல்லா இருப்பீங்க. வருமானம் நல்லபடியாக வரும். கலை சம்மந்தப்பட்டவங்களுக்கு நல்லா இருக்குது. சரியா? திரைப்படம், சின்னத்திரை, ஓவியம், ஆடல் பாடல், இயலிசை சிறப்பாக இருக்குது. உங்களுக்கு பதினஞ்சாம் தேதிக்கு மேலே நல்ல ஒரு யோகம் வரும். சரியா? தாயாரோட அன்பு இருக்கும். தொழில் சிறப்பாக இருக்கும். தொழில் பண்ணுறவங்களுக்கு மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. கொஞ்சம் வந்து மூத்த சகோதர விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சரியா? அதுபோக வேலைக்கு போகிற ஆண்கள் கொஞ்சம் கூடுதல் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். கவனமாக இருங்க. கணவன் மனைவி உறவிலும் சில பிசகு வரும். ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிதலை வளர்த்துக்கோங்க. இல்லைன்னா கொஞ்சம் பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கடகலக்கணத்தில் பிறந்தவங்க வந்து கணவன் மனைவி உறவுல இணக்கமாக இருங்க. அடுத்து வந்து சிம்ம லக்கணம். சிம்ம லக்கணம் சிறப்பாக இருக்குது. சரியா? சிம்ம லக்கணம் நல்லா இருக்குது. நல்லா இருப்பீங்க, நயமாக இருப்பீங்க, நல்லா பேசுவீங்க. குடும்பத்தில் நல்ல ஒரு இணக்கம் இருக்கும். பதினாறாம் தேதிக்கு மேலே நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். நல்ல காரிய அனுகூலமாக இருக்கும். குடும்பத்தில் ஒரு சந்தோஷம் இருக்கும். நல்ல ஒரு ஃபோர்ஸாக இருப்பீங்க. கலை சம்மந்தப்பட்ட வேலையை நல்லபடியாக இருக்கும். அதுபோல் அதுபோக வந்து உங்களுக்கு வந்து குடும்பத்தில் வந்து தாயோட அன்பு கிடைக்கும். சரியா? வண்டி வாகன யோகம் இருக்குது. ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க, பில்டிங் கான்ட்ராக்ட் பண்ணுறவங்க, விவசாயம் பண்ணுறவங்களுக்கெல்லாம் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. சிம்ம லக்கணம் மிகச்சிறப்பாக இருக்குதுங்க. நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. எந்த பிரச்சனையும் இல்லை. சரியா? கணவன் மனைவி உறவும் நல்லபடியாக இருக்கும். கூட்டு தொழில், பங்கு சந்தை, ஷேர் மார்க்கெட்டு, சொந்த பத்த சொந்த பந்தத்தோட அனுசரணை எல்லாமே நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ஸோ சிம்ம லக்கணத்துக்கு சிறப்பாக பார்க்கப்படுகிறது. இருந்த போதிலும் பேச்சில் கொஞ்சம் நிதானம் இருக்கணும். பேசும்போது கோபமாக பேசாதீங்க. பிள்ளைகள் விஷயத்தில் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. பிள்ளைகள் விஷயத்தில் கொஞ்சம் புரிதல் கம்மியாக இருக்கும். பிள்ளைகளால் கொஞ்சம் செலவுகள் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. உத்தியோகத்துக்கு போகிற ஆண்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சரியா? உத்தியோகத்தில் சில நெருக்கடிகள் சந்திக்கிற மாதிரி தான் இருக்கும். கவனமாக பார்த்துக்கோங்க. ஒர்க் டார்ச்சர் இருக்கும். அடுத்து வந்து கன்னியா லக்கணம். கன்னியா லக்கணத்துக்கு நல்லா இருக்குது. ஆன்மீக வழிபாடு இருக்கும். ஒரு கலைரசனையோடு இருப்பீங்க. ஆடம்பரமாக இருப்பீங்க. கோயில் குளத்துக்கெல்லாம் போயிட்டு வருவீங்க. நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. தொழிலில் மிக சிறப்பாக இருக்கும். தொழிலில் ஒரு புரட்சி பண்ணுவீங்க. தொழிலில் வந்து நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். வருகின்ற காலம் ரொம்ப வசந்த காலமாக இருக்கும். தொழில் வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு சிறப்பாக தான் பார்க்கப்படுகிறது. கலை சம்மந்தப்பட்டவங்களுக்கு நல்ல விதமாக தான் இருக்குது. செப்டம்பர் பதினஞ்சுக்கு மேலே மிகச்சிறப்பாக இருக்கும். சரியா? கன்னியா லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு நல்ல விதமாக தாங்க பார்க்கப்படுகிறது. இருந்த போதிலும் கணவன் மனைவி உறவை கொஞ்சம் வலுப்படுத்திக்கோங்க. சில நேரத்தில் புரிதல் கம்மியாக இருக்கும். பதினஞ்சாம் தேதி வரைக்கும் பிரச்சனை இல்லை, அங்கிட்டும் பிரச்சனை இல்லை. சரியா? ஓரளவு நல்லா தான் இருக்குது. புரிதல் நல்லா தான் இருக்குது. இருந்த போதிலும் ராகுவின் சஞ்சாரம் நல்ல நிலைமையில இல்லாத காரணத்தினால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். செவ்வாய், வெள்ளி, ஞாயிறு இந்த காலகட்டத்தில் ராகு வேலையில் போய் துர்க்கை அம்மனுக்கோ காளி அம்மனுக்கோ தேவி கருமாரி அம்மனுக்கோ விளக்கு போட்டுவாங்க. கன்னியா லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. உறவு நல்லாயிருக்கும். கணவன் மனைவி உறவு, சொந்த பந்தத்தோடைய அனுசரணை, இணக்கம், உங்களுடைய இன்வால்மெண்ட் எல்லாமே நல்லபடியாக இருக்கும். அதாவது என்னென்னா பிறர் கூட நீங்கள் அனுசரித்து போகிறது விஷயம் வந்து நல்லபடியாக இருக்கும். உங்களோட இன்வால்மெண்ட் வந்து சிறப்பாக பார்க்கப்படும். அடுத்து வந்து துலா லக்கணம். துலா லக்கணத்துக்கு நல்லா இருக்குங்க. துலா லக்கணத்துக்கு இப்போ சுப விரயம் இருக்குது, சுப செலவு இருக்குது. இருந்த போதிலும் வருகின்ற காலம் வசந்த காலமாக இருக்கும். பதினஞ்சாம் தேதிக்கு மேலே, செப்டம்பர் பதினஞ்சுக்கு மேலே மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு மேலே நல்லா இருக்கும். சரியா? அதுக்கண்டு வருகின்ற நாட்களும் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. பரிவர்த்தனை யோகம் வந்து மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. லாபம் நல்லா இருக்கும். சரியா? நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. கணவன் மனைவி உறவு நல்லா இருக்கும். கூட்டுத்தொழில் பங்கு சந்தை மிகச்சிறப்பாக இருக்கும். அதுபோக உத்தியோகத்துக்கு போகிறவங்களுக்கு மிக அருமையாக இருக்கும். சரியா? உத்தியோகம் பார்க்குற ஆண் பெண் இருபாலருக்குமே நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. தொழிலில் நல்லாயிருக்கும். தகப்பனுடைய சொத்து பத்துக்கள் கிடைக்கும். கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கெல்லாம் நல்லா சாதகமாக முடியும். துலா லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு இன்னும் வருகின்ற காலம் நல்லா இருக்குங்க. சரியா? துலாம் லக்கணம் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. மகர ராசியில் துலா லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு வந்து சிறப்பாக இருக்கும். அப்படி துலா லக்கணத்தில் பிறந்து நான் நல்லா இருக்கேன் சார், இப்போதைக்கு கொஞ்சம் நல்லா இருக்கிறேன், கொஞ்சம் மாற்றம் தெரியுது அப்படின்னு சொல்கிறாங்க. கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. அடுத்து நல்லா இருக்குங்க. அடுத்து வருகின்ற காலங்கள் நல்லா இருக்கும். இப்போ கொஞ்சம் செலவுல இருப்பீங்க. இருந்தாலும் அடுத்தடுத்து வருகின்ற நாட்கள் நல்ல மிக நல்ல வித நாட்களை பார்க்க பார்க்கப்படுகிறது. அரசு உத்தியோகம், அரசியல்வாதிகளுக்கெல்லாம் மிக நல்லா சிறப்பாகவே பார்க்கப்படுகிறது. அடுத்து விருச்சிக லக்கணம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சரியா? வம்பு வழக்கு பிரச்சனை இருக்குது, கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இருந்தாலும் எதையும் தாங்குவீங்க. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. கணவன் மனைவி உறவு நல்லா இருக்கும். ஒருத்தருக்கு ஒருத்தர் அனுசரணையாக இருப்பீங்க. அந்த உறவில் வந்து ஒரு நல்ல லாபம் இருக்கும். நல்லா எங்கேனாச்சும் வெளி இடத்துக்கு போயிட்டு வருவீங்க. கோயில் குளத்துக்கு போயிட்டு வரதுக்கு நல்ல ஒரு அமைப்பு இருக்குது. அதுபோக தொழில் நல்லா இருக்கும். தொழிலில் வந்து மிக பெரிய புரட்சி பண்ணுவீர்கள். நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. வண்டி வாகனத்தில் போகும்போது மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. உங்களுக்கு வந்து மார்ச் மாதத்துக்கு மேலே நல்லா நல்லா இருக்கும். விருச்சிக லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு மேலே மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. சரியா? நல்ல விதமாக இருக்குது. நான் கொஞ்சம் தொலைநோக்கு தான் சொல்கிறேன், கொஞ்சம் கூடுதலாகவே சொல்கிறேன் நான். மார்ச் மாதத்துக்கு முன்னாடி மிகச்சிறப்பாக இருக்கும். அடுத்து வருகின்ற காலங்கள் வர வளமாக இருக்கும். சரியா? அதோட ஆரம்ப கட்டமாக வந்து பதினஞ்சாம் தேதிக்கு மேலே கூடுதல் சிறப்பாக இருக்கும். செப்டம்பர் பதினஞ்சு, செப்டம்பர் இருபத்தி ரெண்டுக்கு மேலே நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. விருச்சிக லக்னத்துக்கு ஒரு ரெஃப்ரெஷ் ஆகுதுங்க. ரெஃப்ரெஷ் ஆகி நல்ல நிலைமைக்கு வரீங்க. அடுத்து வந்து தனுசு லக்கணம் கொஞ்சம் கோவப்படாமல் இருக்கணும். சரியா? உணர்ச்சி வசப்படாமல் இருங்க, டென்ஷன் ஆகாமல் இருங்க, பதட்டப்படாமல் இருங்க. நல்ல விதமாக தான் இருக்கும். சரியா? ராசிக்கு ஒம்பது பத்து பதினொன்றாம் இடங்கள் வலுப்பெறுது. தர்ம கர்ம லாபஸ்தானங்கள் வலு ராசிகளை லக்கணத்துக்கு, அதனால நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சரியா? தொழில் நல்லபடியாக இருக்கும், உத்தியோகம் நல்லபடியாக இருக்கும், வியாபாரம் நல்லபடியாக இருக்கும். எல்லாமே நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் கூடுதல் சுமை இருக்கும், அது இல்லைன்னு சொல்ல முடியாது. சரியா? வேலையுடைய பளு இருக்கும். குறிப்பாக ஆடிட்டர் வேலை பார்க்குறவங்க, அக்கௌண்டன்ட் வேலை பார்க்குறவங்க, மணி டிரான்ஸ்ஃபரில் இருக்கிறவங்க, அடகு கடை வச்சுருக்கிறவங்க, பேங்க் ஸ்டாஃபில் இருக்கிறவங்க, அரசு கருவூலத்தில் கஜானாவில் வேலை பார்க்குறவங்களுக்குலாம் கொஞ்சம் கூடுதல் சிறப்பு, கூடுதல் பொறுப்பாகவே இருக்கும். ஓகே.
விவசாயம் சம்மந்தப்பட்ட காரியங்கள் நல்லபடியாக இருக்கும். விவசாயிகள், விவசாயம் சம்மந்தப்பட்டவர்கள், நிலப்பலம் வச்சுருக்கிறவங்க, ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்களுக்குலாம் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அடுத்து மகர ராசி மகர லக்கணம். மகர ராசி மகர லக்கணத்துக்கு நல்லா தாங்க இருக்குது. சரியா? உங்களுக்கு வந்து பதினாறாம் தேதிக்கு மேலே நல்ல ஒரு மாற்றம் தெரியும். மகர லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு குடும்பத்தில் ஒரு சந்தோஷம் இருக்கும், பணப்புழக்கம் நல்லா இருக்கும், கையில் காசு பணம் இருக்கும், நல்ல விதமாக தான் இருக்குது. தொழில் வியாபாரம் நல்லபடியாக இருக்கும், நல்ல லாபம் கிடைக்கும், சிறப்பாக இருப்பீங்க. கலை சம்மந்தப்பட்ட பொருட்கள், கலை சம்மந்தப்பட்ட தொழில்கள், கல்வி சம்மந்தப்பட்ட தொழில்கள் நல்லா இருக்கும். கல்வி அறக்கட்டளை வச்சுருக்கிறவங்க, இந்த எஜுகேஷன் ட்ரஸ்ட்டு வச்சுருக்கிறவங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. கலை தொடர்பு மிக சிறப்பாக இருக்கும். சரியா? நல்லா தான் இருக்குது. இருந்த போதிலும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். விரயம் இருக்க தான் செய்யும். ஒரு வகையில் விரயம் இருக்கும், அதனால் கொஞ்சம் பதட்டப்படுவீங்க. அதை குறைச்சிக்கிட்டிங்கன்னா நல்லபடியாக இருக்கும். மற்றபடி வேற ஒன்றும் இல்லை. கும்பலக்கணம். கும்பலக்கணத்துக்கு கொஞ்சம் நாள் ஆகணும். சரியா? கொஞ்சம் நாள் ஆகணும். கொஞ்சம் பொறுமையாக இருங்க, அவசரப்படாமல் இருங்க. செப்டம்பர் பதினஞ்சுக்கு மேலே ஒரு நல்ல ஒரு மாற்றம் இருக்குது. அந்த நேரத்தில் உள்ள கிரக நிலைக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் மாற்றம் இருக்குது. அது மாதிரி அக்டோபர் இருபதாம் தேதிக்கு மேலே அமோகமாக இருக்கும். இப்போதைக்கு கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சரியா? குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கும், பணப்பழக்கம் இருக்கும், பேச்சுவார்த்தை நல்லபடியாக இருக்கும். இருந்த போதிலும் நீங்கள் எதுலேயுமே கொஞ்சம் நிதானத்தோடு இருக்கிறது நல்ல விஷயமாக பார்க்கப்படுகிறது. கணவன் மனைவி உறவில் சில பிணக்குகள் வரும். பிணக்குகள் வந்தாலும் அதை சரி பண்ணிக்கோங்க. செப்டம்பர் பதினாறாம் தேதிக்கு மேலே சரியாக போயிடும். சரியா? பதினாறு சரியாக போனாலுமே சில மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒருத்தருக்கு ஒருத்தர் பிரிஞ்சு இருக்கிறது, புரியாமல் இருக்கிறது, நான் சொல்கிறத நீங்கள் கேட்கணும், நீ சொல்கிறத நான் கேட்கணும்னு ஒரு பிரச்சனை வரும். கணவன் மனைவி உறவு மையப்படுத்தி வர்றதுனால இந்த கும்பலக்கணத்தில் பிறந்தவங்க கொஞ்சம் குடும்பத்தில் விட்டு கொடுத்து போனீங்கன்னா மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அடுத்து மீன லக்கணம். மீன லக்கணத்தில் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சரியா? உங்களுக்கு வந்து மீன லக்கணத்தில் பிறந்தவங்க கணவன் மனைவி உறவில் கவனமாக இருங்க, பார்த்து இருங்க. மற்றபடி உத்தியோகம் தொழில் நல்லபடியாக இருக்குது. உத்தியோகத்து போகிறவங்களும் மிகச்சிறப்பாக இருக்கும். அரசாங்க உத்தியோகத்தில் பார்க்குறவங்களும் மிக அருமையாக பார்க்கப்படுகிறது. வெளிநாட்டு வெளிமாநில தொடர்புலாம் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. குடும்பத்தில் கவனமாக இருக்கும். தாயாரோட உடல்நலத்தை பார்த்துக்கோங்க. சரியா? வண்டி வாகனத்தில் போகும்போது கவனமாக இருங்க. அது மாதிரி ட்ராவல்ஸ் டிரான்ஸ்போர்ட் வச்சுருக்கவங்களும் தொழிலில் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. மற்றபடி உங்களுக்கு வந்து குடும்பத்தில் பணப்புழக்கம் இருக்கும், தாராளமாக இருக்கும். செப்டம்பர் பதினஞ்சுக்கு மேலே பணப்புழக்கம் தாராளமாக இருக்கும். பேச்சுவார்த்தை நல்லபடியாக இருக்கும். கையில் காசு பணம் இருக்கும், எந்த பிரச்சனையும் இல்லை. இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு பின்னாடி, செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் பின்னாடி ஓரளவு நல்லா இருப்பீங்க. சரியா? அறிவுபூர்வமாக, புத்திசாலித்தனமாக எந்த பிரச்சனை வந்தாலும் அதை ஃபேஸ் பண்ணுற மாதிரி இருப்பீங்க. நில நில நிலவரம் கொஞ்சம் மாறும் மீன லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு. சரி நேயர்களே, மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு பன்னெண்டு லக்கணத்துக்கும் ஒரு ஷார்ட்டாக சொல்லியிருக்கிறேன். ஒரு அப்சர்வேஷனில் இருக்கிற கிரக நிலைகளை வச்சுக்கிட்டு ஒரு கால்குலேஷன் போட்டு சொல்லியிருக்கிறேன். ஓகே, அடுத்து வந்து உங்களுக்கு வந்து இந்த ஒன்பதாம் தேதி செப்டம்பர் ஒன்பதாம் தேதியிலிருந்து இருபதாம் தேதி வரைக்கும் ஒரு பன்னெண்டு நாளுக்கு யோகா நாட்களை சொல்லிடுறேன். நான் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குமே சொல்கிறேன். அந்த நாட்களை நோட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு மிகச்சிறப்பான நாளாக பார்க்கப்படுகிறது. அந்த நாட்கள் வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டமாக இருக்கும். சரியா? அதிர்ஷ்டம் இருக்கும், பண வரவு இருக்கும், குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கும், அந்த அதிர்ஷ்டம் வந்து உங்களுக்கு வந்து லட்சமாகவோ கோடியமோ கோடிகளாவோ ஆயிரமாவோ இருக்கும். அது வந்து எப்படின்னா நீங்கள் ஈடுபடுற காரியத்தை பொறுத்து இருக்குது. உங்கள் ஆர்கனைசேஷன், அலகேஷன் அட் பர்சன்ட் உங்களுடைய இன்வால்மெண்ட்டை பொறுத்து அதை வந்து கன்வெர்ட் ஆகும். பணம் தான் கிடைக்கும்னு சொல்ல முடியாது. மற்ற நிகழ்ச்சிகள் நடக்கலாம். நல்ல ஒரு வேலை கிடைக்கலாம், வேலையில் இன்க்ரிமெண்ட் கிடைக்கலாம். ஏதோ ஒரு நல்ல காரியம் உங்களுக்கு அன்றைய பொழுதில் நடக்கும், அந்த நாளில் நடக்கும். சரியா நேயர்களே? அந்த நாளை வந்து ஒரு நல்ல நாளாக ஞாபகத்துக்கு வச்சுக்கோங்க. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. இதெல்லாம் நான் வேத ஜோதிடத்தில் பஞ்சாங்கத்தை பார்த்து கால்குலேஷன் பண்ணி தான் எடுக்கிறேன். அந்த மூணு நட்சத்திரத்துக்குமே எடுத்திருக்கிறேன். முதல் உத்திராடத்துக்கு சொல்கிறேன், அடுத்து திருவோணத்துக்கு சொல்கிறேன், அடுத்து அவிட்டத்துக்கு சொல்கிறேன். பொறுமையாக கேளுங்க. சரியா நேயர்களே? உங்கள் நட்சத்திரம் வர வரைக்கும் அந்த யோக நாட்கள், குருபலம் பொருந்திய நாட்கள் என்னென்னு பாருங்கள். அந்த குருபலம் உள்ள நாட்கள் தான் அன்றைக்கி தான் ரொம்ப ஒரு நமக்கு வந்து கொஞ்சம் வருமானம் நல்லபடியாக இருக்கும். ஏன்னா குரு தனகாரகன். ஒரு மனிதனுக்கு பொருளை கொடுக்குறவர் குரு தான், புத்திர பாக்கியத்தை கொடுக்குறவர் அவர் தான். ஸோ குருவோட அனுக்கிற அனுக்கிரம் உள்ள நாட்களில் தான் நமக்கு வந்து கொஞ்சம் கையில் காசு பணம் இருக்கும், குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கும், நம்மளும் ஒரு மனிதனாக இருப்போம். ஒரு மனிதன் மனிதனாக வாழ்கிறதுக்கு அனைத்து அனைத்து த அனைத்து பலன்களையும் கொடுக்குறவர், அனைத்து அம்சங்களையும் செய்கிறவர் வந்து குரு பகவான் தான். ஸோ அவருடைய யோகம் உள்ள நாட்கள் வந்து மிகச்சிறப்பாக இருக்கும். அப்படி பார்க்கும்போது உத்திராட நட்சத்திரத்துக்கு செப்டம்பர் பத்தாம் தேதி, பதினொன்றாம் தேதி, பதினஞ்சாம் தேதி, பன்னெண்டாம் தேதி, பதினேழாம் தேதி, பத்தொன்பதாம் தேதி, இருபதாம் தேதி இந்த ஏழு நாட்கள் நல்லா இருக்கும். அதாவது மறுபடியும் சொல்கிறேன், உத்திராட நட்சத்திரத்துக்கு வந்து குருபலம் மிக்க யோகமுள்ள அதிர்ஷ்டமான நாட்கள் செப்டம்பர் பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதினஞ்சு, பதினேழு, பத்தொம்போது, இருபது இந்த ஏழு நாட்களும் நல்ல விதமாக இருக்கிறது. சரியா? இந்த ஏழு நாட்களும் நீங்கள் வந்து ஒரு நல்ல பலனை அனுபவிப்பீங்க, மாற்றம் தெரியும். இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு சின்ன டைரியிலையோ இல்லைன்னா ஏதோ ஒரு இடத்துல வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அன்றைக்கி பொழுது நல்லபடியாக இருக்கும். சரியா? இதை வந்து நான் ஃபிசிக்கலாகவே செக் பண்ணியிருக்கிறேன், நிறைய பேர்கிட்ட பார்த்துருக்குறேன். இன்றைக்கி ஒரு மாறுதல் தெரியும், உங்களுக்கு ஒரு சந்தோஷமாக இருப்பீங்க. மற்ற நாளை காட்டிலையும் அன்றைக்கி வந்து கொஞ்சம் யோகமுள்ள நாட்களாகவே இருக்கும். ஓகே, மற்ற நாள் எப்படி சார் இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, மற்ற நாட்களுக்கு வந்து நான் பலனை சொல்லலை, அன்றைக்கி வழிபடுற தெய்வத்தை சொல்லிடுறேன். அந்த தெய்வத்தை வழிபட்டீங்கன்னா உங்களுக்கு அன்றைய பொழுது நல்ல பொழுதாக போகும். சரியா? யோகமான நாட்களுக்கு நம்ம எப்பயும் போல் இருந்துக்கலாம். ஆனால் சில மற்ற நாட்களில் வந்து குறிப்பிட்ட தெய்வத்தை வணங்கினோம்னா அன்னைக்கு பொழுது நல்லபடியாக இருக்கும். தினமும் காலையில் வீட்டில் வந்து பூஜையில் கலந்துக்கிட்டு போங்க. சரியா? வீட்டில் ஒரு அஞ்சு நிமிஷமோ பத்து நிமிஷமோ பூஜை பண்ணிக்கிட்டு காரியத்தை பண்ணினீங்கன்னா உங்களுக்கு நல்ல விதமாக இருக்கும். இதை நான் வந்து உங்கள் மேலே திணிக்கலை. சரியா? பூஜை பண்ணுறது வந்து நல்லது. தினமும் அனுதினமும் இறைவனை நினைக்கிச்சு பூஜை புனஸ்காரம் பண்ணுறது நல்லதான். பூஜைன்னா பெருசாலாம் பண்ண வேண்டாம், ஒரு நைவேத்தியம் பண்ணுங்க, அவ்வளோதான். சரியா? தண்ணி வச்சு கூட பூஜை பண்ணலாம், வெறும் நீரை வச்சு கூட பூஜை பண்ணலாம். அந்த தண்ணியை மாற்றிட்டு அதுக்கு தண்ணியை ஊற்றிட்டு அந்த கெண்டியில், செப்பு கெண்டியில் பாத்திரம், அது பித்தாலையோ தாமிரமோ வெண்கலமோ இருக்கலாம். எவர் எவர் சில்வர் பாத்திரத்தை பூஜை அறையில் யூஸ் பண்ணாதீங்க.
அது வந்து சனி பகவானோட ஆதிக்கம் அதிகமாக இருக்கும். அதனால் அதை யூஸ் பண்ணாதீங்க. மற்ற பாத்திரத்தை யூஸ் பண்ணுங்கள். சரியா? அந்த பாத்திரத்தில் கிண்டியில் வந்து தீர்த்தம் இருந்தாலும் போதும். அந்த தீர்த்தத்தை வச்சுக்கிட்டு நீங்கள் இறைவனை வழிபடலாம். நைவேத்தியத்துக்கு வந்து கற்கண்டு கூட வைக்கலாம். தினமும் கற்கண்டு வச்சு கூட நீங்கள் நைவேத்தியம் பண்ணலாம். சரியா? சிம்பிளாக செஞ்சுட்டு போங்க. சரியா? பெருசாக பிரமாண்டமாக செய்யணும் கிடையாது. ஓகே நேயர்களே, இப்போ வந்து ஒன்பதாம் தேதி உத்திராட நட்சத்திரம் வந்து காலையில் தேவி கருமாரியம்மனை கும்பிட்டு போங்க. அது போக வந்து பதிமூணாம் தேதி விநாயகர் பெருமானை கும்பிட்டு போங்க. பதினாலாம் தேதி ஆஞ்சநேயரை வழிபட்டுட்டு போங்க. பதினாறாம் தேதி முருகப்பெருமானை வழிபட்டுட்டு போங்க. பதினெட்டாம் தேதி காளியம்மனை வழிபட்டு போங்க. காளியம்மனோட மந்திரத்தை சொல்லுங்கள். இல்லைன்னா கருமாரியம்மனை கூட நினச்சி துதிச்சு நினச்சிட்டு போங்க. அவ்வளோதாங்க. ஓகே, இந்த நாட்களில் மட்டும் நீங்கள் வந்து கொஞ்சம் அந்த அஞ்சு நாட்களில் மட்டும் நான் சொன்ன தெய்வத்தை வணங்கிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு அன்றைய பொழுது நல்லபடியாக இருக்கும், காரிய அனுகூலமாக இருக்கும். ஏன்னா அன்றைக்கி சில பிரச்சனைகள் இருக்குது, அதனால தான் அந்த தெய்வத்தை வழிபட சொல்கிறேன். இன்றைக்கி நம்ம சூட்சமத்தை புரிஞ்சுக்கிட்டோம்னா அன்றைக்கி நல்லபடியாக இருக்கும். குறிப்பிட்ட தெய்வத்தை அந்த குறிப்பிட்ட நாளில் வழிபட்டு போனோம்னா நமக்கு ந சகல விதமான நன்மைகளும் நடக்கும், நமக்கு எந்த பிரச்சனையும் வராது. ஓகே நேர்களே, முடிந்த அளவு நம்ம நம்மளை காப்பாற்றிக்கிடுவோம். நமக்கு நம்ம ஒரு கவசத்தை வச்சுக்கிடுவோம். அதுக்கு மேலே இறைவன் விட்ட வழி, விதியை யாராலும் வெல்ல முடியாது. ஆனால் விதியை வந்து மதியால் அளக்கலாம். சரியா? மதிங்கிறது ஒன்று இருக்குது, அது நம்ம கிட்ட தான் இருக்குது. புத்தி உள்ள பிள்ளை கெட்டு போவதில்லைன்னு சொன்ன மாதிரி மதியால் மற்றது எதெல்லாத்தையும் மாற்றலாம். ஸோ அந்த மதி இருக்குது, அதை கொஞ்சம் ஷார்ப்பாப்போம், அவ்வளோதான். எப்படி பென்சிலை சீவ சீவ நல்லா ஷார்ப்பாகுது, நல்லா நமக்கு எழுதும், நல்லா டிராயிங் போடலாம், நல்லா படம் வரையலாம். ஆனால் அதை வந்து நம்ம வந்து ஷார்ப்பாக்கணும். அது மாதிரி நம்மளை ஷார்ப்பாக்குறதுக்கு வந்து வழிபாடு தான். சரியா? நாள் பார்க்குறவங்களுக்கு கோள்கள் ஒன்றும் செய்யாது. ஓகே, நான் நிறையா சொல்லியிருக்கிறேன், திருப்பி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்து திருவோண நட்சத்திரத்துக்கு யோகமுள்ள நாட்கள், ராஜயோகம் உள்ள நாட்கள் அப்படின்னு பார்த்தோம்னா செப்டம்பர் ஒன்பதாம் தேதி, பதினொன்றாம் தேதி, பன்னெண்டாம் தேதி, பதிமூணாம் தேதி, பதினாறாம் தேதி, பதினெட்டாம் தேதி, இருபதாம் தேதி இந்த நாட்கள் வந்து உங்களுக்கு நல்ல யோகமுள்ள நாட்களாக, அதிர்ஷ்டமுள்ள நாட்களாக இருக்குது. அந்த அதிர்ஷ்டம் யோகமெல்லாம் உங்களுக்கு ஏற்ற மாதிரி நடக்கும். நீங்கள் ஈடுபடுற காரியத்தை பொறுத்தளவு உங்களுக்கு கண்டிப்பாக அது வந்து கன்வெர்ட் ஆகும். மறுபடியும் சொல்கிறேன், திருவோண நட்சத்திரம் செப்டம்பர் ஒன்பதாம் தேதி, செப்டம்பர் பதினொன்றாம் தேதி, செப்டம்பர் பன்னெண்டாம் தேதி, செப்டம்பர் பதிமூணாம் தேதி, செப்டம்பர் பதினாறாம் தேதி, செப்டம்பர் பதினெட்டாம் தேதி, செப்டம்பர் இருபதாம் தேதி. ஓகே, மற்ற நாட்கள் வழிபட வேண்டிய தெய்வங்கள் பத்தாம் தேதி துர்க்கை அம்மனை வழிபட்டு போங்க. வீட்டில் வந்து துர்க்கையோட நாமத்தை சொல்லிட்டு போங்க. பதினாலாம் தேதி விநாயகர் பெருமானை கும்பிட்டு போங்க. பதினஞ்சாம் தேதி ஆஞ்சநேயர் வழிபட்டு போங்க. பதினேழாம் தேதி முருகப்பெருமானை வழிபட்டு போங்க. பத்தொன்பதாம் தேதி கருமாரியம்மனை வழிபட்டு போங்க. தேவி கருமாரியம்மனை வழிபட்டு போனீங்கன்னா சகல சௌபாக்கியமும் ஐஸ்வர்யமும் நல்லபடும் நல்லதும் நடக்கும். அடுத்து அவிட்டம். அவிட்ட நட்சத்திரத்துக்கு வந்து யோகமுள்ள நாட்கள், ராஜயோகமுள்ள நாட்கள், அதிர்ஷ்ட நாட்கள் அப்படின்னு பார்த்தோம்னா செப்டம்பர் பத்தாம் தேதி, செப்டம்பர் பன்னெண்டாம் தேதி, பதிமூணாம் தேதி, பதினாலாம் தேதி, பதினேழாம் தேதி, பத்தொன்பதாம் தேதி இந்த ஆறு நாட்கள் வந்து உங்களுக்கு நல்ல உச்ச பலன்கள் உள்ள நாட்களாக, யோகம் உள்ள நாட்களாக பார்க்கப்படுகிறது அவிட்ட நட்சத்திரத்துக்கு. மறுபடியும் சொல்கிறேன், செப்டம்பர் பத்து, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினேழு, பத்தொம்போது இந்த நாட்கள் வந்து நல்ல ஒரு தலை சிறந்த நாட்களாக பார்க்கப்படுகிறது. ஒன்பதாம் தேதி முருகப்பெருமானை காலையில் கும்பிட்டு போங்க. பதினொன்றாம் தேதி துர்க்கை அம்மனை கும்பிட்டு போங்க. பதினஞ்சாம் தேதி விநாயகர் பெருமானை கும்பிட்டு போங்க. பதினாறாம் தேதி ஆஞ்சநேயரை வழிபட்டுட்டு போங்க. பதினெட்டாம் தேதி முருகப்பெருமானை வழிபட்டு போங்க. இருபதாம் தேதி தேவி கருமாரியம்மனை வழிபட்டு போங்க. இந்த தெய்வத்தெல்லாம் வீட்டில் நின்று கும்பிட்டு போங்க. சரியா? வீட்டில் எல்லா ஃபோட்டோவும் இருக்கும். வீட்டில் வந்து நான் சொல்கிற ஃபோட்டோ இல்லைன்னா மனதால் கும்பிட்டுக்கலாம். சரியா? அந்த நாமத்தை சொல்லணும். இப்போ வந்து நான் அவிட்ட நட்சத்திரத்துக்கு இருபதாம் தேதி கருமாரியம்மனை கும்பிட்டு போங்கன்னு சொன்னேன்னா நீங்கள் என்ன பண்ணணும், இருபதாம் தேதி வரும். இருபதாம் தேதி நீங்கள் இதை நோட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். சரியா? நமக்கு நல்லது நடக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சில காரியங்களை வந்து நம்ம மெனக்கிட்டு தான் ஆகணும். சோம்பேறித்தனம் படக்கூடாது. நான் சொன்ன தகவலெல்லாம் நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கலாம். சரியா? ஒரு சின்ன டைரி மாதிரி போட்டு அதை எழுதி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கூடுதல் பலன் நடக்கும். வர்ற பிரச்சனை கொஞ்சம் சால்வ் ஆகும். சரியா? அது மாதிரி தான் எப்படி நம்ம வந்து டூ வீலர் ஓட்டும்போது தலைக்கவசம், சேஃப்டி ஷூ, நல்ல ஒரு இதாக பாதுகாப்பில் போனோம்னா நமக்கு எந்த பிரச்சனையும் வராது. அது மாதிரி தான் வேகத்தை குறைச்சி போனோம்னா நம்ம நல்லபடியாக போயிட்டு வரலாம். அது மாதிரி தான் இறை வழிபாடுங்கிறது வந்து மனிதனை வந்து முழுமையாக பாதுகாக்கும். சரியா? ஒரு கவசம் மாதிரி தான். அதனால் நீங்கள் வந்து வீட்டில் அந்த ஃபோட்டோ இல்லை சார், சாமி இல்லை அப்படின்னு நினைக்க வேண்டாம். மனதார நினச்சிக்கோங்க. சரியா? அந்த அம்மன் அம்மனை நினச்சிக்கோங்க. கருமாரியம்மனை கும்பிடணும்னா கருமாரியம்மன் படம் இல்லைன்னா மனதுக்குள்ள நினச்சிக்கோங்க. ஓம் தேவி கருமாரி அம்மனே போற்றி அப்படின்னு ஒரு பதினெட்டு தடவை சொல்லிட்டு போங்க. சரியா? பூஜை அறையிலன்ட்டு சொல்லிட்டு போனீங்கன்னா நல்லபடியாக நடக்கும். சொல்லிவிட்டு அப்படியே கொஞ்சம் குங்குமத்தை எடுத்து நெத்தியில் வச்சுக்கிட்டு போங்க. சரியா? ஆஞ்சநேயர் மந்திரத்தை சொல்லணும்னா ஆஞ்சநேயர் மந்திரத்தை சொல்லலாம், ராம மந்திரத்தை சொல்லலாம். ஓம் ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம்னு பதினெட்டு தடவை சொல்லலாம். ஆஞ்சநேயர் மந்திரம் தெரிஞ்சால் ஆஞ்சநேயர் மந்திரத்தை சொல்லலாம். ஸோ ஒவ்வொரு தெய்வத்துக்குமே வந்து மந்திரங்கள் இருக்குது, தமிழ்லேயே இருக்குது. அந்த தெரிஞ்சால் அந்த மந்திரத்தை சொல்லலாம். இல்லைன்னா அந்த தெய்வத்தின் நாமத்தை சொல்லிட்டு போற்றி போற்றின்னு ஒரு பதினெட்டு தடவை சொல்லிட்டு போகலாம். சரியா நேயர்களே? நான் நம்ம ஜோடி நம்ம வீடியோ பார்க்குறவங்களுக்கு நிறைய சொல்லியிருக்கேன் நான். சரியா? போதி ஜோதிடத்தில் நிறைய சொல்லியிருக்கிறேன். அதை திருப்பி திருப்பி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. புரிஞ்சுக்கோங்க, சூட்சுமத்தை புரிஞ்சுக்கோங்க, வழிபாடை வந்து வளர்த்துக்கோங்க. வழிபாடு தான் ரொம்ப முக்கியம். சரியா? விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு ஒரு நாள் கும்பிட்டோம், நான் அதுக்கு பின்னாடி கும்பிட மாட்டேன்னு சொல்லக்கூடாது. தினமும் கும்பிடணும். தினமும் கணபதியோட காயத்ரி மந்திரத்தை சொல்லணும். பிள்ளையார்பட்டி கணபதி காயத்ரி மந்திரத்தை, விநாயகர் பெருமானோட மந்திரத்தை சொல்கிறது ரொம்ப சிறந்தது. சரியா? உத்திராட நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க கும்பிடணும். தினமும் பிள்ளையாரை நினைக்கணும். காலையில் நினச்சோன்னே கணபதி நினைக்கிறது நல்லது. ஏன்னா உத்திராட நட்சத்திரத்துக்கு அதிதேவதையே வந்து யார்? பிள்ளையாரப்பன் தான், கணபதி தான். திருவோண நட்சத்திரத்துக்கு பெருமாள். சரியா? பெருமாளை நீங்கள் நினைக்கணும். சரியா? பெருமாளை நினைக்கிறது வந்து ரொம்ப சிறந்தது. அதுபோக வந்து அவிட்ட நட்சத்திரத்துக்கு வந்து வஸ்துக்கள், வஸ்துக்கள்ங்கிறது வந்து தேவதைகள். சரியா? அந்த தேவதைகளை நினைக்கணும். அம்மன் அம்மனுங்களை நினச்சிக்கலாம். சரியா? அதுக்கு வேணால் நான் தனியாக வீடியோ போடுறேன். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், நான் பழைய வீடியோலலாம் சொல்லியிருக்கிறேன். இருந்தாலும் அந்த நம்ம அதிதேவதைகளை வந்து நினைக்கணும். தினமும் நினைக்கிறது வந்து அது அந்த அதிதேவதைகளுடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும். ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குமே ஒரு அதிதேவதை இருக்குது. அந்த அதிதேவதைகளை நினைக்கிறது நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சரி நேயர்களே, மகர ராசிக்கு வந்து இந்த வீடியோ வந்து இதோட நிறைவு பண்ணுறேன். அடுத்தடுத்து வீடியோ போடுறேன். நிறைய கண்டென்ட் இருக்குது, போடுறேன் நான். இதுக்கு முன்னாடி இந்த வருஷ யோகம்னு போட்டேன். அது நிறைய நேரில் அப்சேட் பண்ணாங்க, நல்லா சந்தோஷமாக இருந்தது. என்னோடய அப்சர்வேஷன் நல்லா இருந்தது சார்னு நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. அது சந்தோஷமாக இருக்குது. ஸோ அந்த யோகத்தில் பிறந்தவங்களும் கொஞ்சம் அந்த வீடியோ பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி உங்களை தயார்படுத்திக்கோங்க. அதில் என்ன சொல்லியிருப்பேன், அமாவாசை அன்றைக்கி சிவன் கோயிலுக்கு போகணும்னு சொல்லியிருப்பேன். அதை தொடர்ந்து செஞ்சீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம் இருக்கும். அந்த யோகம், அந்த ரெண்டு யோகம், அதம யோகம் சமயோகத்தில் பிறந்தவங்களுக்கு அந்த பலன் கண்டிப்பாக கிடைக்கும். வைஷ்ணவ யோகத்தில் பிறந்தவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, வாழ்நாள் நல்லா தான் இருக்கும். பட் அந்த ரெண்டு யோகத்தில் பிறந்தவங்களுக்கு சில பிரச்சனை இருந்தாலுமே அந்த அமாவாசை தோறும் சிவன் கோயிலில் போய் பார்வதி பரமேஸ்வரனை கும்பிட்டுட்டு வழக்கு போட்டு வர்றது கூடுதல் சிறப்பாக பார்க்கப்படுகிறது. மற்றபடி உங்களுக்கு தசா புத்திக்கு நான் வீடியோ போடுறேன். ராகு திசையிலேருந்து போடுறேன். ராகு திசை, குரு திசை, சனி திசை, இதுக்கு ஒவ்வொரு திசைக்கும் வந்து தசாபுத்தி பலனும் பரிகார வழிபாடும் சொல்கிறேன். கூடுதலாக கூடுதல் தகவலும் சொல்கிறேன். எதுவும் சந்தேகம்னா கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. ஜனன ஜாதகம் செக் பண்ணுறவங்க அணுகுங்க. வாட்ஸ்அப் நம்பரில் நீங்கள் வாய்ஸ் மெசேஜோ டெக்ஸ்ட் மெசேஜோ கொடுக்கலாம், கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவேன். நிறைய நேரில் அணுகுறாங்க. அந்த சலுகை வந்து மகர ராசி நேயர்களுக்கு உண்டு. ஓகே நேயர்களே, எல்லாமல்ல இறைவன் மகர ராசி நேயர்களுக்கு உத்திராடம், திருவோணம், அவிட்டம் ஒன்று ரெண்டு பாதத்தில் பிறந்தவர்களுக்கு சில சௌபாக்கியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மையிலும் கொடுப்பார். அனைத்து வளங்களை நலங்களை பற்றி தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.